அட என்ன இது, மனுஷன் செய்யறத அப்படியே திருப்பி செய்யுது என ஆச்சரியமாக இருக்கு. டாக்டர், டீச்சர், சமையல்காரர், தொழிலாளர் என பல்வேறு துறை வேலைகளை காலி செஞ்சுட்டு மனுஷங்களையே தூக்கி சாப்பிடும் அளவிற்கு ரோபோ டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. குழந்தைகளை பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ்ல சேர்க்கறதுல கடந்து இப்ப ரோபோ கிளாஸ்லயும் பெற்றோர் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜப்பான்ல இருந்து பல வித்தைகளை கத்துக்கிட்டு வந்த அருண்ராஜி ரோபோ தயாரிக்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காரு. வருங்காலத்துல ரோபோ டெக்னாலஜி எங்கெல்லாம் பயன்படும் என்பதை விளக்குகிறார்.
இப்போ ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஏன் செலக்ட் பண்ணோம், எதுக்காக ரோபோட்டிக்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசன்ட் இந்தியாவில் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரிக்காக பயன்படுத்துகிறாங்க. அண்ட் அவங்க எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் பல டிஃப்ரெண்ட் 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 பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. வெல்டிங் ஆகட்டும், மிஷினிங் ஆகட்டும், அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ரோபோட்ஸ். அது இப்போதைக்கு ஜப்பான் மற்றும் ஜ ஜெர்மனி அப்புறம் யூஎஸ் அங்கேருந்தெல்லாம் இம்போர்ட் பண்ணி தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அப்போது பிற்காலத்தில் இப்போ வருங்காலத்தில் ஆல்ரெடி ரோபோட்டிக்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரோபோட்டிக்ஸ் பற்றி படிச்சுட்ருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் மெனி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா next five years three to five இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேயே ரோ அந்த ரோபோட்ஸ் நாங்கள் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ நம்ம கண்ட்ரி போயிட்டுருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கக்கூடிய ரோபோட் சொல்கிறது பார்த்தீங்கன்னா at least thirty to forty lakh rupees worth robot ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் வாங்கிட்டு இருக்கிறது. அது இந்தியாவிலே உற்பத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அதுக்கான டிசைனர்ஸ் தேவைப்படும், அதுக்கான எஜுகேஷன் பேக்ரவுண்ட் தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு தான் இது. எவர் டெவலப்பிங் ஃபீல்டு சொல்லுவோம். நிறைய டெக்னாலஜி வந்துட்டுருக்கு. ஏஐ சொல்லிட்டு அது ரிலேட்டடாக போயிட்டுருக்கு. அது ஏஐ வச்சுட்டு எப்படி ஹார்ட்வேர் கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ நடந்துகிட்டே இருக்குது.
அப்போ அந் அப்படி இருக்கிற சூழ்நிலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா யங் சில்ட்ரன் அரௌண்டு இப்போ எங்கள் அகாடமி இருக்குது, அந்த அகாடமியில் பார்த்தீங்கன்னா seven years to fourteen years ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தான் மெயினாக இந்த ஒரு ஃபோக்கஸ் கொடுக்குறோம். அப்போ ஏன் இந்த ஒரு செவன் இயர்ஸ்லேருந்தே பண்ணுறோம், அதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவன் டு ஃபோர்டீன் இயர்ஸில் தான் அவங்களோட மேக்ஸிமம் க்ரியேட்டிவிட்டி, நம்ம நிறைய இன்புட் கொடுக்க முடியும். அவங்களும் நிறைய விஷயங்கள் அந்த டைம் பீரியடில் தான் படிப்பாங்க. அந்த ஒரு ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட் எப்பவுமே க்யூரியஸாக இருப்பாங்க, இது எப்படி ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம ஒரு மால் போகிறோம், போகும்போதே அந்த டோர் ஓப்பன் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை பார்க்கும்போது. அப்போ சாதாரண மன் மனுஷங்க பார்த்தீங்கன்னா லேமேன் சொல்கிற மனுஷங்க பார்த்தீங்கன்னா அப்படியே டோர் க்ராஸ் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் இதே ஒரு டெக்னிக்கல் மைண்ட் இருக்கிற ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திங்க் பண்ணுவாங்க, இது எப்படி ஆகுது, இதுக்கு என்ன சென்சர் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் எங்களோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம்ஸ் மூலியமாக. அப்போ அவங்களுக்கு அதை பற்றி தெரிய வரும். அது தெரிய வரும்போது அவங்க அது ரிலேட்டடாக இன்னும் படிக்க ஆர்வப்படுவாங்க. நாளைக்கு அவங்களும் இதே மாதிரி ஒன்று உருவாக்க வாய்ப்பு இருக்குது, வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் நம்ம கண்ட்ரியும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபோக்கஸ்டாக போயிட்டுருக்காங்க, டெவலப்மெண்ட் ரிலேட்டட் இருக்குது இந்த ஃபீல்டில். அது கூட இவங்களும் அதோட ஆர்வம் ஜாஸ்தியாகிட்டே வரும்போது டெஃபினட்டாக நல்ல ஒரு பொருட்கள், நிறைய ப்ராடக்ட்ஸ் இந்தியாவிலே உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இப்போ ம பல ஊரில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் திங்ஸ் உருவாயிட்டுருக்குங்கிறது நம்ம பார்த்துட்டே இருக்கோம், நம்ம அது ரிலேட்டடாக பார்க்கணும். ஏன் நம்ம ஊர்லேருந்தும் இன்னும் நிறைய திங்ஸ் வருவாங்க, ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் இருக்குது. அது போக எப்படி நம்ம நம்மளோட ஸ்டூடெண்ட் நம்மளோட இங்கே நம்ம சொந்த ஒரு Coimbatore லாம் ரிலேட்டடாக ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, அவங்களும் நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணுறோம் எங்கள் அகாடமியில். இப்போ எங்கள் இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அகாடமி வச்சுருக்கோம். அந்த அகாடமியில் வீக்கெண்ட்ஸ் ஆகும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க முடியும். வீக் டேஸ்லேயும் ஈவினிங் கிளாஸஸ் அந்த மாதிரி இருக்குங்க. அது போக நாங்கள் ஸ்கூல்ஸில் ப்ரைவேட் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல் அங்கே வந்துட்டு ஒரு இயர் லாங் ப்ரோக்ராமாக வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீனில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ ஒரு டென் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் Coimbatore இல் மட்டுமே நாங்களே பண்ணோம் பண்ணிருக்காங்க. மேற்கொண்டும் இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பண்ணணுங்கிற ஆர்வம் கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் எங்கெல்லாம் கவர் லாஸ்ட் இயர் கூட ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஆக்டிவிட்டி ஒரு பத்து ஸ்கூல் ஒரு என்ஜிஓ நடத்தினாங்க. அப்போ அங்கே நாங்கள் ஒரு ஃப்ரீ ஒர்க் ஷாப்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். Around two hundred plus students இருந்தாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். மேலும் எங்களுக்கு இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு பண்ணதுக்கான விருப்பம் இருக்குது. அதில் இருக்கிற சின்ன சின்ன சிக்கல்கள் அதெல்லாம் தான் தாண்டி வர்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். அதுவும் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடச்சிச்சின்னா then we will be also be able to do. எங்களுக்கும் பண்ண ரொம்ப விருப்பம் தான். அது கண்டிப்பாக நாங்கள் அதுக்கும் கொடுக்க ரெடியாக தான் இருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி ட்ரோன் டெக்னாலஜி நிறைய விஷயத்தில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரோன் வந்துட்டு பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர், அதே மாதிரி சேவிங், அதாவது ஒரு சுச்சுவேஷன் நடந்துருச்சு, இப்போது ரீசெண்டாக நடந்தக்கூடிய க்ரைசஸ் ஒரு லேண்ட்ஸ்லைடு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது அங்கே வந்துட்டு இமீடியட்டாக ஒரு ட்ரோனை அனுப்பி அவங்களுக்கு அந்த இமீடியட் அட்மாஸ்பியர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ என்வாயன்மெண்ட் பர்பஸ் அந்த மாதிரி எல்லாம் யூஸ். அப்போ இதே மாதிரி தான் ரோபோட்டிக்ஸ் ரிலேட்டடும் நடக்கும். இப்போதைக்கு ரோபோட்டிக்ஸ் வந்துட்டு இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது, காமன் மேன் சொல்லுவோம் இல்லையா, அந்த காமன் மேனோட ஹவுஸ் ஹோல்டில் வீட்டில் வருமா வராதா அப்படிங்கிறது இன்னும் வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. எப்படி ஒரு லேப்டாப் வந்துட்டு ஒரு காலத்தில் ஒரு பெரிய விஷயமா எல்லாத்து வீட்லேயும் இருந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் மேற்கொண்டு ஒரு ரோபோட்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் சீக்கிரமாகவே நடக்கும். நிறைய என்ன சொல்கிற அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, வளர்ந்துட்டே இருக்குது. ஏஐ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்டூடெண்ட்ஸும் லேர்ன் பண்ணணும் பார்க்குறாங்க, ஸ்கூல்ஸ் அதை ரொம்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் பார்க்குறாங்க. எது இருந்தாலும் டவுட் இருந்தால் அவங்க வேறு வேறு சாஃப்ட்வேர்ஸை தேடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கூடிய சீக்கிரமே ரோபோட் ரிலேட்டட் விஷயங்கள் நம்ம வீட்லேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இண்டஸ்ட்ரியில் ஆல்ரெடி இருக்குது, அதில் இன்னும் ஜாஸ்தியாக வரும். இப்போ என்னென்னா அது ஒரு எக்ஸ்பென்சிவ் பொருளாக பார்க்குறோம், நிறைய இம்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால எக்ஸ்பென்சிவ் பொருளாக பார்க்குறோம். முதல்ல சொன்ன மாதிரி தேர்ட்டி டு ஃபார்ட்டி லேக்ஸ் ஒரு சாதாரண வெல்டிங் ரோபோட் அந்த மாதிரி எல்லாம் ஆகும். அதுக்கு பதில் அது வந்து நம்மளே உற்பத்தி பண்ணுற மாதிரி இருக்கும்போது இன்னும் ஜாஸ்தி பண்ணலாம், இன்னும் ப்ராசஸஸ் ஈஸி பண்ணலாம். அதனால அதுக்கான ஸ்கோப் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஐக்கான ஸ்கோப் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அது ஆல்ரெடி இருக்குது, இன்னும் ஜாஸ்தியாக அது பெனிட்ரேட் ஆகுங்கிறது தான் நான் நம்புகிறேன்.